அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஏழு கட்டமாக நடக்குது. ஆறு கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சாச்சு. ஏழாவது கட்டம் வந்து ஜூன் ஒன்றாம் தேதி நடக்குது. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. நான் இந்த பதிவில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மொத்தம் இந்தியாவில் உள்ள இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்களில் யார் எவ்வளோ எவ்வளோ சீட்டு வாங்க போகிறாங்கன்னு சொல்ல போகிறேன். பர்டிகுலராக பிஜேபி தனியாக எவ்வளோ சீட்டு வாங்கும், அதே மாதிரி பிஜேபியுடைய கூட்டணி கட்சிகள் எவ்வளோ வாங்கும், என்டிஏ மொத்தமாக எவ்வளோ வாங்கும் அப்படிங்கிற என்னுடைய கணிப்பை நான் சொல்ல போகிறேன். என்னுடைய கணிப்பு பலிக்குதா இல்லை தப்பாக போகுதா அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி பார்க்கலாம். சரியாக போச்சுன்னா எதனால் சரியாக போச்சுங்கிறதையும் சொல்கிறேன். தப்பாக போச்சு அப்படின்னா என்ன தவறுகள் செஞ்சோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு திருத்திக்கிறேன். முதல்ல நம்ம பார்க்க போகிற யூனியன் பிரதேசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவுகள். இதில் மொத்தமாக உள்ள நாடாளுமன்ற தொகுதி ஒன்றே ஒன்று தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் இடையில போட்டியில் பிஜேபி வந்து தோத்துட்டாங்க. காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சாங்க. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு தொகுதியில் நாற்பத்தஞ்சு புள்ளி ஒம்பது எட்டு. பிஜேபி வாங்கின வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு புள்ளி மூணு zero. So point six eight percentage டிஃப்ரென்ஸில் தான் போன தடவை காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் அந்தமான் நிக்கோபாரை ஜெயிச்சாங்க. இந்த முறை கண்டிப்பாக பிஜேபி அந்த தொகுதியை நூறு பர்சன்ட் கைப்பற்றும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பு சரியா வருதா வரலையா அப்படிங்கிறத நம்ம ஜூன் நாலாம் தேதி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.